Hello viewers, நம்ம Ramesh, welcome to Vijay meeting and welcome to another video. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து தளபதியுடைய படங்களை பற்றி பேசி. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அஃப்கோர்ஸ் கோட்டை பற்றி சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ எண்டில் ஒரு சிரிப்பை அடக்க முடியாத ஒரு கண்டென்ட் ஒன்று இருக்குது, அதையும் இந்த வீடியோ எண்டில் வந்து ஜாயின் பண்ணுறேன். Hopefully will enjoy that. Okay, so கோட்டோட content பற்றி நம்ம பெருசாக என்னத்தை பார்க்குறது, ஐயோ பெருசாக ஒரு கண்டென்ட் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம இப்போ மீடியாஸில் பார்த்துட்ருக்கோம். அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ பண்ண போகிறேன், நீங்கள் கேட்க போகிறீங்க. ஏன் இன்றைக்கி இவ்வளோ சை ரொம்ப தடங்களாகுது என்னன்னு தெரில. பரவாயில்ல. ஸோ welcome. அதான் சொல்லிட்டனோ, ஐயையே ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுதுல்ல. சரி பரவாயில்ல. சரி, கோட் படத்தில் இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோட் படத்தில் இல்லை, ஆக்சுவலி அந்த படத்துடைய டைரக்டர் வெங்கட் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா தல அஜித் அவர்கள் கூட ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த ஃபோட்டோ உடைய ஒரு பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி மீடியாவில் வேறு வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலையும் இந்த படத்தில் இருக்கிறாரோ, அதாவது அஜித்தும் அவர்களும் இந்த படத்தில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு, அது ரூமரா புரளியா இல்லை உண்மையா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, வெங்கட் பிரபுவோடைய அஃப்கோர்ஸ் மிகப்பெரிய ஒரு பிடிச்ச ஆக்டர் அப்படின்னு சொன்னோம்னா அது அஜித் அவர்கள் தான். மங்காத்தா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துருக்காப்புல, இல்லைன்னு சொல்ல முடியாது, அது மறுக்கவும் முடியாது நம்மளால். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களையும் அஜித் அவர்களையும் வச்சு படம் எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அதற்கான கதையை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில இடங்களில் வந்து நம்ம விபி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதனால் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்னு நம்ம ஒரு சைடு யோசித்தாலும் இருந்தாலும் நம்ப முடியாது, என்ன வேணால் பண்ணி வைக்கலாம். ஏன்னா விஜயகாந்த் அவர்களே பார்த்தீங்கன்னா ஏஐ மூலியமாக கோட் படத்தில் கொண்டு வரதுக்கான எல்லா வேலையும் போயிட்டுருக்கு, அதற்கு பர்மிஷனும் வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்தாலும் ஒரு சில இடங்களில் பேட்டியில் உட்காந்து லதா மேடம் வந்து, லதா மேடம் தானே, ஆமாம், அவங்க வந்து விஜயகாந்தோடைய உருவத்தை வந்து இல்லை படத்தையோ இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் எங்களோட அனுமதி இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு மீட்டிங்கில், ப்ரெஸ் மீட்டிங்கில் ரொம்ப காரசரமாக சொன்னாங்க. அதை கூட வந்து கோட் படத்தில் வந்து அவர் வர்றதுக்கு மறுப்பு தெரிவித்து தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி பல வாரம் மீடியாவில் பேசினாங்க. பட்டு கிடைச்ச சோர்ஸ் வச்சு பார்த்தோம்னா அவங்க வந்து ரீசனாக ஏன் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா அந்த சின்ன சின்ன படங்கள் வந்துட்டு போகிற படங்கள் நிறையா படங்கள் இருக்கும். அந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்காக விஜயகாந்த் அவர்களை வந்து தவறாக யூஸ் பண்ணப்படுகிறாரோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில், ஏன்னா அதை நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுக்கான சோர்ஸ் வந்து அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்க வந்து அந்த ப்ரெஸ் மீட்டாக சொன்னதா கேள்வி. பட் அதில் ஸோ இது அதனால் வந்து கோட் படத்தில் விஜயகாந்த் அவர்கள் இருப்பாரா மாட்டாரா அப்படின்ற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருந்தாலும் ஏஐ மூலியமாக கண்டிப்பாக இருக்கார் அப்படின்றது தான் வந்து இப்போ கிடைச்சிருக்க வரைக்கும் ஒரு நியூஸ் அப்படி வச்சுக்கலாம். ஸோ சேம் திங் தலை அவர்கள் அஜித் அவர்கள் கோட் படத்தில் இருப்பாரா அப்படின்றது வந்து வெங்கட் பிரபு மட்டும்தான் ஃபைனலாக பதில் சொல்ல முடியும். இப்படி எங்கேயாவது உட்காந்து ஒரு கிளிக் எடுத்து போட்டுட்டு நம்ம உசுரை வாங்குறாங்க, இருக்காங்களா இல்லையா என்ன ஏதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இன்னும் 50 நாட்கள் தான் இருக்குது நமக்கு கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஸோ அதனால் வந்து அதோடைய என்ன சொல்லுவாங்க, இந்த post productions works, CG works அதெல்லாம் படு வேகமாக போய்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் வர்றது வந்து நல்லதான்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் ரெண்டு ஹீரோக்களும் வந்து ஒரு படத்தில் இணைஞ்சு நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிற ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, நான் சொல்கிற சில குறிப்பிட்ட ஃபேன்ஸை தவிர ஜென்ரலாக ஒரு நல்ல புரிதலோடு இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் கூட சில நேரங்களில் சண்டை போட்டுக்கிறது உண்டு. ஸோ அவங்களாம் வந்து ஒரு புரிதலுக்கு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு நப்பாசை எனக்கு இருக்குது. ஸோ அது இல்லாமல் கிடையாது. ஸோ அதனால் வந்து இருந்தாலும் நல்லது தான். என்ன பெருசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரே ஒரு விஷயத்தை பார்த்த மாதிரி இருக்கும்ல. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து அஜித் அண்ட் விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் நடித்த ஒரு படம், I think ராஜாவின் பார்வையிலேன்னு நினைக்கிறேன் அந்த படத்து பேர், எக்ஸாக்டாக தப்பாக சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. அந்த படம் வந்து பயங்கரமான ஃப்ளாப் அந்த டயத்தில். ஸோ அதற்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கவே இல்லை. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையை நம்ம திருப்பியும் வந்து இப்போ இந்த கோட் படத்தில் மேபி வந்துச்சுன்னா we will welcome. நான் வரவேற்கிறேன். ஓகே, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு தேட்டருக்குள்ளே ஒரு Ajith fans and Vijay fans வரும்போது அஃப்கோர்ஸ் அஜித் அவர்கள் வந்தாருன்னா ஒரு சின்ன ஒரு மாஸ் ரோலில் தான் வர மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பார், பண்ணியிருந்தார், வந்திருந்தார், தெரியல, நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து அதை அப்படியே we leave it for the expectations, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கட்டும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி டேரக்டர்கள் பல விதமாக பலவாறாக என்னடா பண்ணலாம், எப்படா ஏதாவது பண்ணிடலாமா, எல்லாத்தையும் ஒரே மாதிரி கொடுத்து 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 இந்த மக்களை போர் அடிச்சிட்டு இருக்கோமே, ஸோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துடலாமே அப்படின்னு இயக்குனர்கள் மெனக்கெட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு கோமடி தலையை உட்காந்துக்கிட்டு ஒரு படத்தை வந்து, சாரி நண்பா நம்பீஸ், அந்த கிளிப்பை பார்த்துட்டு வாங்க.
நீங்கள் அண்ணாத்தை கொடுத்தா ஏற்றுக்கிற மாட்டீங்க. ஏன்னா அண்ணாத்தை எங்களுக்கு பிடிக்கல பிடிக்கல, அது ஒரு கதை. அது புரிஞ்சுக்கோங்க. அது புரிகிறதுக்கு ஒரு பக்குவம் வேணும், ஒரு அடிப்படை அறிவு வேணும், அவ்வளோதான். நீங்கள் அது பண்ண எனக்கு எல்லாமே பாஷா வேணும்னா ஒரு பாஷாவை மட்டுமே வச்சுட்டு தமிழ் இண்டஸ்ட்ரி எவ்வளோ நாள் தான் கொண்டு போக முடியும்? எவ்வளோ நாள் தான் கொண்டு போக முடியும்? ஒரு பாஷா சிவாஜி இதே சொல்லிட்டா இருக்க முடியும் தமிழ் இண்டஸ்ட்ரி? ஒரு இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேறு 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 சேனலில் வரணும், வந்தால் தான் வந்து அது.
இப்போ இந்த கிளிப்பை பார்த்துருப்பீங்க. அந்த பக்கம் ஒரு ராம்குமார் தம்பி உட்காந்துருக்காரு. அவர்னாலே சிரிப்பு அடக்க முடியல, என்னாலே அடக்க முடியல. முட்டு கொடுக்கலாம், ஆனால் இப்படி ஒரே வழியாக முட்டுற அளவுக்கு முட்டி முட்டி முட்டை கொடுக்கக்கூடாது.
டேய் சத்யா, அண்ணாத்தை கொண்டாட வேண்டிய படம் அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு கேட்டகிரியான ஜானர். அதாவது அதை தானே நாங்கள் கேட்குறோம். ஒரே மாதிரி படத்தை தானே அவன் தலைவர் கொடுத்துட்டே இருந்தார். அதில் ஒரே ஒரு டிஃப்ரென்சியேஷன் பாஷான்ற ஒரு படம் தான். அதனால தான் அது மாஸ் ஹிட் ஆச்சு. அதனால தான் இன்னை வரைக்கும் பாஷா பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பாஷா பாஷானே சொல்லிட்டு இருந்தா அப்போ அண்ணாத்த மாதிரி ஒரு ஜானர், டிஃப்ரெண்டான ஜானர் கொடுக்கணும்னு அண்ணாத்தா தான் அவர் ஆல்ரெடி அந்த காலகட்டத்திலே பைரவி அந்த படத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டு வந்துட்டாரேடா. பைரவியா முள்ளும் மலருமா, முள்ளும் மலருமா ஏதோ ஒரு படம்னு நினைக்கிறேன். ஆமாம், அதில் தான் அந்த தங்கச்சி சென்டிமெண்ட்லாம் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது அதையே திருப்பி ஏன் இப்போ வந்து ரீமேக் பண்ணி வச்சுட்டு அதை வந்து டிஃப்ரெண்ட்டான படம்னு சொல்லி இவங்க கொண்டாடுறாங்க பாருங்க. இவங்களை நான் என்ன சொல்கிறது, சிரித்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம தளபதியோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நிறைய இருக்குது. அஃப்கோர்ஸ் பாலிடிக்ஸ், TVK updates எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அடுத்து நம்ம வீடியோவில் பார்ப்போம். See you on another video. Love you all. Take care. Be happy. Enjoy this moment. Love you all.